பன்னெண்டு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பலனடைந்தவர்கள் பத்தாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு பேர். இது ஏற்கனவே சொன்னதைப் போல பழைய வடார்காடு மாவட்டம் இன்றைக்கு நாலு மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. நம்மை பொறுத்தவரை எல்லாவற்றையும் ஒன்றாகவே எடுத்து பழைய வடார்காடு மாவட்டம் முழுவதும் பயன்பெற வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கின்றோம். இதுவரையிலே வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மட்டும் இருந்தது. இனிமேல் திருவண்ணாமலையும் இணைந்து அந்த மாணவ மாணவிகளுக்கும் உதவித்தொகை வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே சேகர் பேசும்பொழுது இதெல்லாம் நகரங்களாக வருதேன்னாரு. இங்கே அந்த குடியாத்தம் என்று சொன்னால் குடியாத்தம் ஒன்றியம், குடியாத்தம் நகரம் ரெண்டும் சேர்ந்தது. அதுக்கு அடுத்து குடிசைகளே இந்த மாவட்டத்தில் இல்லை என்று சொல்ல வேண்டும். இதெல்லாம் வந்தால் அப்பதான் வெற்றி வெற்றியாக இருக்கும். இது அரசு செய்யக்கூடியது, செய்ய வேண்டியது. நான் நாடாளுமன்றத்தில் எம்பியாக இருந்தபோதுதான் கல்வியை மாநில பட்டியலிருந்து பொது பட்டியலுக்கு மாற்றினார்கள். From state list to concurrent list. அப்பொழுது அதை ஆதரித்து ஓட்டு போட்டவர்களே நானும் ஒருவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் எமர்ஜென்சி அப்போ நாம் நினைத்தது மாநிலங்கள் மட்டுமில்லாமல் மத்திய அரசும் இதற்கு உதவி செய்யும் வாய்ப்பு இருக்கிறது. அப்படி செய்தால் கல்வி இன்னும் மேலே போகும்.